ஓம் ஸ்ரீ சாய்ராம். டிசம்பர் பதினெட்டு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு இல்லம் என்பது பிரேமை, அந்த பிரேமையில் உள்ளடங்கியிருக்கும் தியாகம், அந்த பிரேமை பரப்பும் சந்தோஷம் மற்றும் அந்த பிரேமை அளிக்கும் சாந்தி ஆகியவற்றால் நிரம்பியிருப்பதாகும். பெற்றோர்களும் குழந்தைகளும் வசிக்கும் கல்லாலும் மண்ணாலுமான கட்டிடம் ஒரு வீடே அன்றி ஒரு இல்லம் அல்ல. குழந்தைகள் அதற்காக ஏங்குவதும் இல்லை, பெற்றோர்கள் அதில் சாந்தியை காண்பதும் இல்லை. உங்களது இல்லங்களில் நீங்கள் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடு ஒன்று உள்ளது. அதுவே புலனடக்கம். நீங்கள் அவற்றை தறிகெட்டு ஓடவிட்டால் அவை உங்களை அழிவிற்கு இழுத்துச் சென்றுவிடும். கல்வி உங்களை ஞானத்தை பெறுவதற்கான கருவிகளான உங்களது திறமைகளுக்கு அதிபதியாக இருக்குமாறு செய்ய வேண்டும். கண், காது மற்றும் நாக்கு ஆகியவை கடிவாளமற்ற காட்டு குதிரைகளைப் போன்றவை. தியானக்கலையை கற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலம் புலன்களை கட்டுப்படுத்தவும் மனசங்கல்பத்தை உள்நோக்கி, அதாவது உணர்வுகள் மற்றும் உணர்ச்சிகளை அடக்கி ஆள்வதை நோக்கி செலுத்தவும் முடியும். இல்லங்கள் மட்டுமல்ல, தன் புலனின்பங்களின் மீது கடிவாளமற்ற தேசங்களும் ஒருபோதும் செழிக்கவோ அல்லது பிழைக்கவோ முடியாது. தெய்வீக அருளமுதம், ஜூலை இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது. பற்களுக்கு நடுவில் கவனமாகவும் தன்னம்பிக்கையுடனும் தைரியமாகவும் கடிபடாமலும் தனது பணியை ஆற்றும் நாக்கினைப் போல இருங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.